ஒரு அம்மா பதட்டத்தோட ஃபோன் அடித்தாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பாம்பு புகுந்துருச்சு அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியிருந்தாங்க. அந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு போயிருந்தோம். அது என்ன பாம்பு அப்படின்னு போய் பார்த்தா சாரை பாம்பு, விவசாயிகளின் நண்பன். இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டாந்து இப்போ இந்த வனப்பகுதிக்குள்ளே கொண்டாந்து விடுறோம். இந்த பக்கத்தில் மனிதர்கள் நடமாட்டமே இருக்காது. அதனால் இதை கொண்டாந்து காப்பாற்றி கொண்டாந்து விடுறோம். எந்த பாம்பையும் அடித்து கொன்றாதீங்க. தலைவனுடைய வேகத்தை பாருங்கள், ஏற்கனவே கோபத்தில் இருக்கார். எப்படி இருக்காப்புல பாருங்கள், ஒன்றுமே தெரியாத மாதிரி. இருட்டுக்குள்ளே ஒன்றும் தெரியலை. எவ்வளோ பதுசாக படுத்து கிடக்குறாப்புல பாருங்கள். இருட்டு நேரத்தில் கண்ணு தெரியல போல இருக்குது. பாருங்கள் எப்படி போகிறாப்புலன்னு. எவ்வளோ நீளம் பாருங்கள் பாம்பு. சுமார் 7 அடி 8 அடிக்கு.